எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேல் இருக்க பயமேன் சேனலில் வீடு நாம் கட்டும்போது பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் நாங்கள் அமைச்சிருப்போம். அப்படி நாம் அமைச்சிருக்கக்கூடிய பூஜை அறையில் நாம் எப்படி பராமரிக்கணும், எப்படி வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காதுங்க. நமக்கே தெரியாமல் சில பொருட்களை பூஜை அறையில் வச்சுருப்போம். இதனால் தாங்க நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனைன்னு மருத்துவ செலவு போன்ற பல பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும். எந்தெந்த பொருட்களை நீங்கள் பூஜை அறையில் வைத்திருக்கணும், கட்டாயமாக இந்த பொருள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எல்லாருமே பார்த்திங்கன்னா வீடு கட்டும்போது வாஸ்து முறைப்படி தான் ஒவ்வொன்றையும் பார்த்து வீடு கட்டியிருப்போம். அதே போல் தாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையும் நாம் அப்படி தான் கட்டி வச்சுருப்போம். ஆனால் இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரியான படங்களை நாம் வீட்டில் வைக்கலாம், எந்த சாமியினுடைய உருவங்களை வைக்கக்கூடாதுன்னு பலருக்கு சந்தேகமாக இருக்குது இல்லைங்க. அதற்கான ஒரு தெளிவான பதிவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. சில கோவிலுக்கு நீங்கள் சென்று விட்டு வரும்போது அந்த தெய்வத்தின் படத்தை வீட்டுக்கு கொண்டு போகலாமா, அப்படி வீட்டுக்கு வாங்கி கொண்டு போனால் தீய பலன்கள் ஏற்படுமோன்னு மனதுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது இல்லைங்க. பல தெய்வங்கள் நாம் இதனால் வழிபடாமல் ஒதுக்கி கூட வச்சுருப்போம். பூஜை அறையில் நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் சரிங்க, வாடகை வீட்டில் இருந்தாலும் நாம் தெய்வத்திற்காக தனியாக ஒரு இடத்தை ஒதுக்கி வைக்கணும். அதுதான் பூஜை அறை இல்லைங்க. தெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருந்தால் மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அனைத்து நலன்களையுமே நம்ம பெற முடியும்னே சொல்லலாம். சில வீடுகளில் நீங்கள் தனியாக பூஜை அறை இருக்குங்க. ஆனால் வாடகை வீடு, சிறிய வீடுகளில் வசிப்பவங்களுக்கு பூஜை அறையை தனியாக அமைச்சுக்கொள்ள வாய்ப்பு இருக்காது. இதற்காக நீங்கள் ஒரு சிறிய இடத்தை ஒதுக்கி வழிபாட்டிற்காக பயன்படுத்திக்கோங்க. பூஜை அறை நீங்கள் எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை நீங்கள் வீட்டில் வைக்கணும், பூஜை அறையை நீங்கள் எப்படி பராமரிக்கணும், பல சந்தேகம் இருக்குது இல்லைங்க. அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான ஆன்மீக பதிவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையை நீங்கள் தெய்வ படங்களையும் வைப்பதற்காக ஒதுக்கி வைத்த இடம் சிறியதோ பெரியதோ அந்த இடத்தை தான் சுத்தமாக பயன்படுத்திக்கணுங்க. எப்போதுமே அந்த இடம் பார்த்தீங்கன்னா நறுமணமாக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. சாமி படங்களை நீங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளை நோக்கி இருக்கும்படி வைத்து வழிபடுங்க. தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்கள் மட்டும் வீட்டில் வைத்து வழிபடுவதாக இருந்தீங்கன்னா தெற்கு நோக்கி பார்த்து வைத்து வழிபடுங்க. இறந்தவர்களுடைய படங்களை ஒருபோது நீங்கள் பூஜை அறையிலோ சாமி படத்தோடு சேர்த்து வைத்திடாதீங்க.
நம்முடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் நன்றாக இருந்தால் மட்டும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. பழைய படங்கள்னு சேதமடைந்த சுவாமி பட சிலையை வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க, அகற்றிடுங்க. சிலைகள் வைத்து நீங்கள் வழிபடுவதாக இருந்துச்சுன்னா அவை சிறியதாக இருக்கணுங்க. அதுக்கு நீங்கள் தினமுமே பார்த்தீங்கன்னா அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்து நெய்வேத்தியம் படைத்து தான் வழிபடணும். சிலைகளை வைத்து வழிபடும் போது மிகவும் கவனமாக இருங்க. ஒரு கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் வெறுமனே மாட்டி வச்சா போதுமாங்க. அந்த தெய்வத்துடைய அருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிலை பெற்று இருக்கணும்ல. அந்த தெய்வத்திற்கு நீங்கள் மந்திரம் பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் மட்டும்தாங்க அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கும் உரியேறி அந்த தெய்வத்தினுடைய அருள் நிறைந்திருக்குன்னே முடியும். உரியேற திருஏறு என்பது சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் பற்றினா தங்களிடம் பேசுவது போல இருப்பதற்கு இதுதான் காரணங்க. அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் அடைச்ச மாதிரி பூஜை அறையில் படங்களை வைக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை மேலே மற்றொரு படங்களை சொருகியும் வச்சு வழிபடாதீங்க. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தினுடைய படத்தை நீங்கள் தெளிவாக தெரியும்படி தான் சுவாமி படங்களை வைக்கணும். நீங்கள் புதியதாக ஒரு புது வீட்டுக்கு குடியேற போவதாக இருந்தீங்கன்னா வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் கடைகளில் போய் கேட்டிங்கன்னா 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு படம் கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் விநாயகர்னு இரு பக்கத்துலுமே சரஸ்வதி லட்சுமிங்க. அவர்களுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு புறம் திருப்பதி பெருமாளும் மற்றொரு புறத்தில் முருகப்பெருமானு இருப்பது போல ஒரு படம் இருக்கும். இந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. இந்த படத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பார்த்தீங்கன்னா வினைகளையுமே தடைகளையும் விளக்கக்கூடியவராக இருப்பார். சரஸ்வதி தேவி பார்த்தீங்கன்னா அறிவு ஞானத்தையும் கலைகளை தேர்ச்சி அளிக்கக்கூடியவளாக இருக்கிறார். மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவங்க. திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை தரக்கூடியவர். மகிழ்ச்சி செல்வத்திற்கு இவரை வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கையில் வேலுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையாலும் யாம் இருக்க பயமேன்னு ஓடி வந்து நம்மளை பாதுகாத்து நமக்கு அருள் செய்யக்கூடியவருங்க. இந்த 5 தெய்வங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை நாம் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதே போல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் அம்மன், சிவன் தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்துச்சுன்னா அந்த தெய்வ படத்தையும் கூட நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடலாங்க. திருப்பதி பெருமாள் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய படங்களை வீடுகளை வைத்து வழிபடாதீங்க. நவகிரக தோஷம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்தை வழிபட்டுவாங்க.
காளி, பிரித்ரேங்கா தேவி, நரசிம்மர் போன்ற உக்கிர தெய்வங்களின் படங்களை நீங்கள் வீடுகளை வைத்து வழிபடக்கூடாதுன்னு சொல்வீங்க. இந்த தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா உக்கிர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்கு மட்டுங்க. அதனால் நீங்கள் இந்த தெய்வத்தினுடைய படங்களை கூட வீட்டில் வைத்து பூஜை அறையில் வழிபடலாம். எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலும் முதல்ல உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் படம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. குலதெய்வத்தின் படத்திற்கு நீங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா பூ போட்டு கற்பூரம் தீபம் காட்டி நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. எந்திரங்களை நீங்கள் வீட்டில் வழிபடலாம். ஆனால் அந்த எந்திரத்தில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வத்தின் சக்தி பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் நாம் தினமுமே மந்திர ஜபமும் செய்து வழிபட்டு வந்தாலும் அதற்கான சக்தி 12 ஆண்டுகள் மட்டும் சொல்லுவாங்க. அதற்கு பிறகு அது சாதாரண தகடாக மாறிடுங்க. அப்படியே மாறிய பிறகு ஏதாவது துர்சக்தி பார்த்தீங்கன்னா அந்த தகட்டில் ஈர்த்து கொள்ளுதுங்க. நல்ல சக்தியை விடுத்து நாம் தீய சக்தியை பூஜை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதனால் முடிந்தவரை நீங்கள் எந்திரங்களை பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை வடகிழக்கில் இல்லைன்னா வடக்கில் கிழக்கில் தான் அமைக்கணும். பெரிய வீடாக இருந்துச்சுன்னா வீட்டில் மைய பகுதியில் பூஜை அறையை அமைச்சுக்கோங்க. பூஜை அறையில் கடவுளினுடைய படம் இல்லைன்னா உருவம் கிழக்கு திசை பார்த்து இருக்கணுங்க. அதாவது நம்ம வணங்கும் போது கடவுளுடைய படம் கிழக்கு பார்த்து இருக்கணும், தெற்கு நோக்கியும் இருக்கலாம். பூஜை அறையில் வழிபடும் பகுதியில் வடகிழக்கு மூலையில் ஒரு பித்தளை செம்பில் இல்லதுன்னா டம்ளரில் நீர் பிடித்து வச்சுக்கோங்க. இந்த நீரை நீங்கள் தினமும் மாற்றணுங்க. ஒரு பெரிய வீட்டில் 2 தளங்கள் இருந்து எல்லோரும் அந்த வீட்டில் குடும்பமாக வசித்தீங்கன்னா தரைத்தளத்தில் பூஜை அறையை அமைச்சுக்கோங்க. தென்கிழக்கு மூலையில் குத்து விளக்கை வைத்து விளக்கேற்றணுங்க. முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையை நம் முன்னோர்களின் புகைப்படங்களை வைக்கக்கூடாது தான். சில வீடுகளில் இடப்பற்றாக்குறை காரணமாக நீங்கள் படுக்கை அறை, சமையல் அறை சுவர்களில் உள்ள அலமாரிகளில் பூஜை அறையை பயன்படுத்துவீங்க. அப்படி இருந்துச்சுன்னா வழிபடும் நேரம் தவிர அந்த அலமாரியை நீங்கள் எப்போதும் மூடி வச்சிடுங்க. கதவு இருந்துச்சுன்னா அதை அடைத்து வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா கூட துணித்திரை கொண்டு கூட மூடி வைங்க. சில சமயங்களில் கதவு உள்ள மரப்பெட்டிகளில் கடவுள் படங்களை வைத்து வழிபடுவது இருக்குது. இந்த சமையல் அறையில் வடகிழக்கு மூலையில் வச்சுக்கலாம். பூஜை அறையை குப்பைகள் இன்றி சுத்தமாக வச்சுக்கோங்க. பூஜை அறை சுவர்களில் வண்ணம் வெள்ளை இல்லைன்னா இளமஞ்சள் நீல நிறத்தில் இருக்கணுங்க. பூஜை அறையை வழிபடுவதற்கு தியானம் செய்வதற்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பூஜை அறைக்கு 2 கதவுகள் இருக்கணும். அவை வெளிப்புறமாக திறக்கும்படி மாதிரி வச்சுக்கோங்க. பூஜை அறையில் மந்திர உச்சட்டனங்களை தினமும் 1-2 தடவை ஒளிபரப்பாகும்படி செய்யுங்க. இல்லைன்னா நாமும் வாய்விட்டு கூட சொல்லலாம். இது வீட்டில் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வருங்க.
அனைத்தையும் விட பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் மனதை ஒருமுகப்படுத்தி நீங்கள் தீர்க்கமாக உங்களுடைய பிரார்த்தனையை கடவுளோட முன் வச்சு வழிபடுங்க. ஒரு நிமிடம் நீடித்தாலும் கூட போதுமாங்க. சிலர் கடமைக்காக அவசர அவசரமாக விளக்கை ஏற்று கையை எடுத்து கும்பிட்டு சென்றுடுவீங்க. இறைவனை பிரார்த்திக்கும் போது நேரம் ஒதுக்கி வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பூஜை அறை பராமரிப்பு பற்றி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காம நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.